இரண்டாவது சுற்று நான்கு எழுத்து சொற்களை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். இது அரையிறுதி சுற்று. சொற்களின் கடினத்தன்மை கொஞ்சம் கூடியிருக்கும். உங்களுக்கான முதல் சொல், அதற்கான முதல் எழுத்தை பாருங்கள்.
கடகம்.
கடகம்.
காவிமான்.
காவிமானா?
ஐயோ,
கவிமான் போடுங்க, அவ்வளோதான். சரி, அது ஒன்றும் சொல்லு இல்லைம்மா, அது கவரிமா.
க கடைமான்.
கடைமான். இந்த கவரிமான் ஒன்று உன் மனசுக்குள்ள இருக்கு, அது எப்படியாவது உள்ள திணிச்சிடலான்னு பார்க்குற, அது நாலு எழுத்துக்குள்ள அடங்க மாட்டேங்குது இல்லை? சரி, இப்படி ஒன்று இருக்கு. இது என்ன சொல்லுன்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஆ, இதைத்தான் நானும் மனசுல வச்சிருந்தேன். இது எத்தனை பேருக்கு தெரியாது? கள்ளக்குறிச்சி பக்கம்லாம் கம்மாயே இல்லையா?
நாங்க கடலூர்.
சரி, இப்போ ஏதாவது நல்லா தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
ஐயா, அந்த நீர் பாய்ச்சுறது.
வயலுக்கெல்லாம் நீர் பாய்ச்சிற இடம்.
ஆ, இங்கேருந்து தண்ணி எடுத்து நீர்நிலை வயக்காடுக்கெல்லாம் பாய்ச்சுவோம். இந்த கண்மாயில் எப்பவுமே தண்ணி இருக்கும்னு சொல்ல முடியாது. மழை பெஞ்சா தண்ணி இருக்கும், வெயில் காலத்தில் அப்படி கட்டாந்தரையாக வாடி போய் விரிசல் கூட வந்துடும். ஆனால் இந்த கண்மாயை நம்பி பல ஊர்கள் இருக்குது. குடி தண்ணீர் கூட சில ஊர்களில் கண்மாயை நம்பி தான் இருக்கிறாங்க. விவசாயம் அதை நம்பி இருக்காங்க. ஒரு நீர்நிலை, குளம் குட்டை மாதிரி நினச்சிக்கோங்களேன். ஆனால் ரொம்ப ஆழம் இருக்காது கண்மாயில். ஆழமாய் இருக்கக்கூடிய சில கண்மாய்களும் உண்டு என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதான் ஊரில் இருக்க நீர் நீர்நிலைமா அது. அடுத்தது போலாமா? திரையை பாருங்க.
அண்டம்.
அன்னம், அண்டம்,
அண்டம். அரக்கு. அரக்கு.
அரக்கு,
அறிவுரை.
அறிவுரை. இது என்ன சொல் என்று பார்ப்போம். லா வர மாதிரி ஏதாவது ஒரு சொல் சொல்லியிருந்தீங்கன்னா மூன்று எழுத்துக்களும் வெளிப்பட்டிருக்கும், உங்களுக்கு மதிப்பெண்ணே கிடைச்சிருக்கும்ல. யாருக்கு தெரியும் என்ன வரும்னு? இது தெரியுமா? அல்லல்னா துன்பம், தொல்லை, அவ்வளோதான். சரி, உங்களுக்கான மூன்றாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
வெப்பம்.
வெப்பம்,
வெய்யாமை.
வெய்யாமை,
வெட்காமை.
வெட்காமையா?
வெகு வெகுளிமை.
அது போட முடியாம ஒன்றும் பொருள் இல்லாத சொல்.
வெகுளி.
நம்ம வந்து வெட்காமை கூட போகக்கூடாது. அதாவது பொருள் இல்லாத சொற்களை நம்ம போட்டுக்கிட்டே போனால் யார் என்ன வேணால் சொல்லிடுவாங்க இல்லையா? அது கூட வெட்காமைன்னா என்னம்மா?
வெட்கப்படாமை.
இல்லை, எனக்கு தெரிந்த வரைக்கும் அப்படி சொல்லல. அதனால சரி, இப்போ மற்றவர்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியுது.
வெகுளாமை.
வெகுளாமை என்பது எங்கிருந்து இந்த சொல் தெரிஞ்சு?
திருக்குறள்.
திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் இல்லையா?